இது நியாயமே இல்லை. கோலி செய்த வேலைக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். பொங்கி எழுந்த ரசிகர்கள். பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்ற பிறகு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் மூத்த வீரரான விராட் கோலி பஞ்சாப் கிங்ஸ் அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயரை பார்த்து அவரை சீண்டும் வகையில் நடனமாடியும் சைகை செய்தும் இருந்தார். அதற்கு ஸ்ரேயாஸ் ஐயர் எதிர்ப்பு தெரிவித்து விராட் கோலியுடன் சில வார்த்தைகளை பேசினார். இந்த சம்பவம் ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் விராட் கோலி எதிரணியை சீண்டும் வகையில் நடந்து கொண்டதால் அவருக்கு தண்டனை அளிக்க வேண்டும் என ஒரு தரப்பு ரசிகர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இளம் வீரர்கள் இதுபோல செய்தால் மட்டும் அவர்களுக்கு தண்டனை அளிக்கப்படுகிறது. ஆனால் விராட் கோலி போன்ற மூத்த வீரர்கள் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது எந்த தண்டனையும் BCCI அளிப்பதில்லை என ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளனர். 2025 IPL தொடரில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் இளம் சுழற்பந்து வீச்சாளர் திக்வேஷ் ரதி விக்கெட் வீழ்த்திவிட்டு பேட்ஸ்மேன் ஆட்டமிழந்து வெளியேறும் போது ஒரு புத்தகத்தை எடுத்து அதில் இந்த விக்கெட்டை வீழ்த்திவிட்டதாக குறித்து வைப்பது போல சைகை காட்டினார். இரண்டு முறை அதுபோல செய்ததால் அந்த இரண்டு முறையும் அவருக்கு தண்டனை அளிக்கப்பட்டது. எதிரணி வீரரை சீண்டும் வகையில் நடந்து கொண்டதற்காக அவருக்கு அந்த தண்டனை வழங்கப்பட்டதாக பொது விளக்கமும் அளிக்கப்பட்டது. எதிரணி வீரர்களை கோபமடைய செய்தல், தூண்டுதல், சீண்டுதல் போன்ற செயல்களை செய்தால் அதற்கு தண்டனை அளிக்கப்படும். இது IPL விதிமுறைகளில் உள்ளது. அதன்படி பார்த்தால் நேற்றைய போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிராக 158 ரன்கள் என்ற இலக்கை சேசிங் செய்த பிறகு விராட் கோலி ஸ்ரேயாஸ் ஐயரை பார்த்து கேலி செய்யும் வகையில் நடனமாடினார். அந்த போட்டியில் விராட் கோலி 34 பந்துகளில் 73 ரன்கள் சேர்த்து கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்தார். வெற்றிக்கான ரன்களை அடித்த பிறகு விராட் கோலி அவ்வாறு நடனமாடினார். அதை கண்டு ஸ்ரேயாஸ் ஐயர் கோபமடைந்தார். நேராக விராட் கோலியிடம் சென்று அது பற்றி பேசினார். பின்னர் இருவரும் சமாதானமாக சென்றனர். எனினும் திக்வேஷ் ரதிக்கு இதுபோன்ற செயலை செய்ததால் தண்டனை அளிக்கப்பட்ட நிலையில் விராட் கோலிக்கு தண்டனை அளிக்கப்படுமா என ரசிகர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.